அனைவருக்கும் இனிய வணக்கம். சில நாளாக பார்த்தீங்கன்னா ஒன்றிய கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அவர்கள் கல்வி திட்டத்தில் புதிதாக நாட்காட்டியை வந்து மேற்கோள் காட்டும் வகையில் ஒரு அச்சாசரம் சொல்லி ஒரு ஒரு பிரிவை கொண்டு வந்திருக்காரு ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸில். அது எந்த வகையில் யாருக்கு உபயோகப்பட போகுதுன்னு தெரியல. அது உபயோகமற்ற ஒரு அச்சாசர பிரிவு, அது தேவையில்லாத ஒரு இதுதான். அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் எங்கேயோ போயிட்டு இருக்கு உலகம். அவர் தேவையில்லாம ஆர்எஸ்எஸ் கருத்துக்களை உள்வாங்கியவர், சனாதன கருத்துக்களை உள்வாங்கியவர், அதையெல்லாம் அதை வந்து வெளிக்காட்டும் வகையில் இந்த பஞ்சாங்கம், நாள்காட்டி போன்றவைகளை வந்து படிப்புல சேர்க்கிறாரு. அது படிப்புல சேர்க்கிறத விட அதை வந்து தவிர்க்கணும்னு வந்து நான் வந்து வன்மையா கண்டிக்கிறேன் அவரை. இதனால யாருக்கும் எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது. அந்த நாள்காட்டி பஞ்சாங்கம் யாருக்கு யூஸ் ஆகுது? பூணூல் போட்டவங்க மட்டும் தான் யூஸ் ஆகும். திராவிடனுக்கு யூஸ் ஆகாது. திராவிடனுக்கு எது யூஸ் ஆகும்? பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார் அவர்கள் கொடுத்தது. ஒருவனை சாதியாக பார்க்காதே, அவனுக்கு சுய மரியாதை வேண்டும் என்று கல்வி கூடத்தை பொதுவாகினாரு. அப்படி பொதுவாகினால இன்னைக்கு டாக்டர்ஸ், இன்ஜினியர்ஸ், அட்வொகேட்ஸ் பல்வேறு துறையில் பல்வேறு கட்டமாக எல்லாரும் வளர்ந்து வந்துட்டு இருக்காங்க. இந்த நாட்காட்டி பஞ்சாங்கம் அதெல்லாம் படிப்பு பிரிவை சேர்க்கிறதே வந்து ஒரு மடத்தனமான ஒரு வேலை. அதெல்லாம் வந்து நீங்க ஒரு படிப்பு பிரிவை சேர்க்கிறீங்க இல்லையா, அப்போ உங்களுக்கு அறிவெல்லாம் எங்க இருக்கு? உங்க அறிவு சித்தார்த்தம் எல்லாமே ஆர்எஸ்எஸ் கருத்தை உள்வாங்கி இருக்கு. அதனால தயவு செய்து ஒன்றிய கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அவர்களுக்கு வன்மையான ஒரு வேண்டுகோள், அந்த பிரிவையெல்லாம் உடனடியாக நீ நீக்கணும்னு மனமாற கேட்டுக்கொள்கிறேன். அத்தோடு தமிழகத்திற்கு தர வேண்டிய நிதியை, கல்வி நிதி உடனடியாக எங்களுக்கு வழங்குமாறு நான் கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.